Praise the Lord. கர்த்தருடைய பரிசுத்த நாமத்திற்கு ஸ்தோத்திரம். ஜீவ அப்பம் ஊழியங்கள் வழங்கும் தின ஜீவ அப்பம். கர்த்தர் தரும் ஜீவ அப்பம் மத்தேயு ஆறு எட்டு. நீங்கள் வேண்டிக் கொள்கிறதற்கு முன்னமே உங்களுக்கு இன்னது தேவை என்று அவர் அறிந்திருக்கிறார். ஹல்லேலூயா. கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, நாம் ஜெபிக்கின்ற ஒவ்வொரு ஜெபமும் கர்த்தரிடம் போய் சேருகின்றது. அவர் நம் விண்ணப்பங்களின் சத்தத்தை கேட்கின்றார். அது மட்டுமல்ல, நமது விண்ணப்பங்கள் போய் சேரும் முன்னே நமக்கு இன்னது தேவை என்று நம் தேவன் அறிந்திருக்கின்றார். ஏற்ற நேரத்திலே நமக்கு தேவையானவைகளை தந்து நம்மை ஆசீர்வதித்து உயர்த்தி வருகின்றார். ஒருவேளை நாம் குழந்தைக்கு ஒத்தத்தனமாக சில காரியங்களை கர்த்தரிடம் ஜெபத்திலே ஏறெடுக்கலாம். ஆனாலும் கூட கர்த்தர் நமக்கு நன்மையானதை நன்மையானதையே தருகின்றார். எனக்கு பிரியமானவர்களே, இந்த நாளிலும் நாம் கர்த்தரிடம் கேட்கின்ற ஒவ்வொரு காரியங்களிலும் கர்த்தர் நமக்கு இது தேவை என்று அறிந்து ஒருவேளை நாம் கேட்பதற்கு முன்னமே அவைகளை தந்து நம்மை ஆசீர்வதிக்கின்றார். எவ்வளவு பெரிய நன்மை செய்கின்ற கர்த்தரை நாம் ஆராதிக்கிறோம், சேவிக்கின்றோம். நமக்கு உதவி செய்கின்ற கர்த்தர் எப்பொழுதும் நம்மை தாங்கி வழிநடத்தி ஆசீர்வதிக்க வல்லவராய் இருக்கின்றார். அவருடைய கரத்திலே நம் வாழ்க்கையை அர்ப்பணித்து அவரின் ஆசீர்வாதத்தை பெற்று அவருக்காக சாட்சிகளாக ஜீவிப்போமா? அன்புள்ள ஏசப்பா, இந்த ஆசீர்வதிக்கப்பட்ட நாளுக்காக நன்றி செலுத்துகிறோம். கர்த்தாவே, நாங்கள் வேண்டிக் கொள்வதற்கு முன்னமே எங்களுக்கு இன்னது தேவை என்பதை நீர் அறிந்திருந்து எங்களுக்கு தேவையானவைகளை ஏற்ற நேரத்திலே தந்து எங்களை ஆசீர்வதித்து வருவதற்காக உள்ளத்தின் ஆழத்தில் இருந்து நன்றி துதி தோத்திரங்களை ஏறெடுக்கிறோம். கர்த்தாவே, எங்கள் தேவைகள் யாவும் சந்திக்கப்படும்படியாக நீர் செய்து வருகிறீர். அதற்கு நன்றி பாராட்டுகிறோம். எங்களுடைய வாழ்க்கையிலே பல அதிசயங்களையும் அற்புதங்களையும் ஆசீர்வாதங்களையும் நாங்கள் பெற்றுக்கொண்டு வருகிறோம். கர்த்தாவே, உமது கிருபையினாலும் இரக்கங்களினாலும் எங்களை முடிசூட்டி எங்களுடைய தேவைகளை சந்திக்கிறீர் அப்பா. பிலிப்பியர் நான்கு பத்தொன்பதின்படி குறைவுகளை நிறைவாக்க வல்லவராய் இருக்கிறீர். இப்பொழுதும் இந்த ஜெப வேளையிலே தங்களை இணைத்து கொண்டு தங்கள் இருதயத்தின் விருப்பங்கள், வாஞ்சைகள், வேண்டுதல்கள் யாவற்றையும் கொண்டு வந்திருக்கும் உமது அடியார்களை ஆசீர்வதிப்பீராக, மென்மேலும் உயர்த்துவீராக. ஆம் கர்த்தாவே, உமக்காகவே நாங்கள் வாழ எங்களை அர்ப்பணித்திருக்கிறோம். எங்களை கருவிகளாக எடுத்து பயன்படுத்த வேண்டுமாய் நாங்கள் ஜெபிக்கிறோம். எங்களை தாழ்த்தி உம் கரத்திலே அர்ப்பணிக்கிறோம். உடல், பொருள், ஆவி, ஆத்துமா, சரீரம் யாவற்றையும் நீர் பொறுப்பெடுத்து கொண்டு எங்களை காத்து வழிநடத்தி ஆசீர்வதிக்க வேண்டுமாய் பிதா, குமாரன், பரிசுத்த ஆவியானவர் மூலம் ஜெபிக்கிறோம் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமேன். என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்தரி, என் முழு உள்ளமே அவருடைய பரிசுத்த நாமத்தை ஸ்தோத்தரி. என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்தரி, கர்த்தர் செய்த சகல உபகாரங்களையும் மறவாதே. ஆமேன். நம்முடைய ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் கிருபையும் பிதாவாகிய தேவனின் அன்பும் பரிசுத்த ஆவியானவரின் ஐக்கியமும் நம் அனைவரோடும் இன்றும் என்றும் இருப்பதாக. ஆமேன். அல்லேலூயா. God bless you all.